Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. உபாகமம் 7ஆம் அதிகாரம் 15வது வசனம். Deuteronomy chapter 7 verse 15. கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். உனக்கு தெரிந்திருக்கிற எகிப்தின் கொடிய ரோகங்கள் ஒன்றும் உன்மேல் வரப்பண்ணாமல் உன்னை பகைக்கிற யாவர் மேலும் அவைகளை வரப்பண்ணுவார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாவதாக. ஒரு அழகான ஒரு வார்த்தை இல்லை, கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். சரீரப்பிரகாரமாக வேதனையோடும் நோயோடும் தடுமாறிக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு கர்த்தர் பேசுகிறார். நிறைய நேரங்களில் என் சரீரத்தில் பலவீனமாக இருக்கும்போது அந்த பலவீனமாக இருக்கிறவர்களுடைய மனநிலையை அறிந்து அவர்களுக்காக மன்றாடுவதற்கு எனக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைத்திருக்கிறது. இப்படி மன வேதனையோடும் புலம்பலோடும் தன் சரீரத்தில் இருக்கிற அந்த வியாதியின் அவல நிலையை குறித்து கவலையோடும் இருக்கிற எத்தனையோ பேருக்காக மன்றாடுவதற்கு கர்த்தர் இரக்கம் செய்த காலங்கள் உண்டு. ஏன் இப்படி கஷ்டப்படுகிறார்களே என்று கேட்கும்போது சில நேரத்தில் அவர்கள் எசேக்கியா ராஜாவை போல தன்னை தாழ்த்தி வெறுமையாக்கி மன்றாடும்போது நான் அற்புதம் செய்வேன் என்று கர்த்தர் சொன்னதும் உண்டு. ஒரு சிலருக்கு சில வியாதிகள் இருந்தது உண்டு. என்ன ஆண்டவரே, இப்படியாப்பட்ட பலவீனங்கள் இருக்கிறதே, இவங்களுக்கு சுகம் தாரும் என்று கேட்கும்போது கர்த்தர் சொல்றார், என்னுடைய பந்தியில் இஷ்டம் போல இருந்தாங்க, அதனால் நான் அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க மாட்டேன். அதையும் பார்த்தேன். எனக்கு பிரியமான அன்பு பிள்ளைகளே, கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார் என்று கர்த்தர் ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷிக்கு சொல்லும்போது நிச்சயமா ஒரு அற்புதமாக அதிசயமாக கர்த்தர் மாற பண்ணுவார். சில குடும்பங்களில் அந்த ஆசீர்வாதத்தை பார்க்க முடியல. ஊழியர்களுக்கு விரோதமாக பேசிடுறாங்க, விசுவாச பிள்ளைகளுக்கு விரோதமாக பேசிடுறாங்க. அதனால் பலவிதமான வியாதிகளும் வேதனைகளும் பெருகுகிற காரியங்களும் இருக்கதான் செய்கிறது. இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்கிற யாராக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு வீச நீங்கள் உங்களை தாழ்த்துக்கோங்க. நம்மை தாழ்த்தலைன்னா நமக்கு எப்படி கர்த்தர் அற்புதம் செய்ய முடியும்? நம்மை நாமே நிதானம் தெரிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அதனால் எகிப்தில் இருக்கிற வியாதியெல்லாம் நம்ம மேல் வராத படிக்கு கர்த்தர் கிருபை செய்யணும் அப்படின்னா கர்த்தர் விரும்புகிற பாத்திரமாக நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அவர் விரும்புகிற பாத்திரமாக நம்மை அர்ப்பணிக்காவிட்டால், ஜெபிக்காவிட்டால், அவர் விரும்புகிறபடி ஓடாவிட்டால், கர்த்தர் சகல நோய்களையும் நம்மை விட்டு விலக்குவது எப்படிங்க? எப்படி சாத்தியமாகும்? மனம் திரும்புறது தானே நமக்கு அவசியம் வேணும். இன்று மனம் திரும்புகிறது தானே கர்த்தர் எதிர்பார்க்கிறார். எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில் கர்த்தர் சுகத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறாரே. கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறாரே. அன்பு தகப்பனே, இந்த உபாகமம் 7:15 நீங்கள் சொல்லியிருக்கீங்களேப்பா, கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார் என்று சொல்லி. இந்த வார்த்தையை கேட்டுட்டு பலவீனத்தோடும் சுகவீனத்தோடும் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் அற்புதம் செய்யும். மனம் திரும்புதல் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால. இயேசப்பா, நீர் இரக்கம் செய்ய போகிறதுக்கே ஸ்தோத்திரம். நீர் பெரிய காரியம் செய்ய போகிறதுக்கே ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆமேன், ஆமேன்.